ஈரோட்டில் ஐந்து வயது சிறுவன் மூச்சுக்குழாயில் வாழைப்பழம் சிக்கி உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
எப்படி வந்து ஒரு குழந்தை தொண்டையில் மாட்டிக்கிச்சு, ஏதாவது பொருள் மாட்டி மூச்சு விட கஷ்டப்படுது அப்படின்னா என்ன பண்ணணும்னு எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். சப்போஸ் உங்கள் கை குழந்தை இந்த மாதிரி தொண்டையில் சிக்கி சரியாக மூச்சு விடாத மாதிரி தெரிஞ்சுது அப்படின்னா இம்மிடியேட்டாக அந்த குழந்தைய நம்மளாம் ஹோல்ட் பண்ணிக்கோங்க. ஒரு சேர் இருந்தால் சேரில் உட்காந்துட்டு ஒரு மாதிரி இந்த தொடையில் இந்த மாதிரி குழந்தைய பிடிச்சிக்கணும். எப்படி வந்து தலையை பிடிக்கணும் அப்படின்னா ரெண்டு விரலால் கன்னத்தை பிடிச்சிட்டு மற்ற மூணு விரலால் உங்களோட குழந்தையோட கழுத்தை பிடிச்சிட்டு தலையை சப்போர்ட் பண்ணிக்கணும். ஸோ கழுத்தையும் தலையும் சப்போர்ட் பண்ணிவிட்டு குழந்தைய இந்த மாதிரி தொடையில் உங்கள் தொடையில் இந்த மாதிரி சாய்வெல்லாம் வச்சு உங்கள் கையோட அடிப்பகுதி இருக்குல்ல, அந்த கையோட அடிப்பகுதியால் நல்லா அந்த தோள்பட்டைக்கு நடுவில் வேகமாக அஞ்சு முறை தட்டணும். One two three four five தட்டணும். அப்படி தட்டி இம்மிடியேட்டாக திருப்பி அந்த குழந்தையோட வாயில் அந்த பொருள் வந்திருக்கான்னு பாருங்கள். இப்போ அந்த பொருள் தெரிஞ்சால் மட்டும் தான் நீங்கள் அதை எடுக்கணும், சும்மா விரலை விட்டு எடுக்கக்கூடாது. வரலையா இம்மிடியேட்டாக திருப்பி அதே மாதிரி தலையும் கழுத்தையும் பின்பக்கமாக பிடிச்சிட்டு அந்த குழந்தையோட நெஞ்சில் உங்களோட கையோட அடி அடிப்பகுதியை வச்சு நல்லா அஞ்சு முறை அதே மாதிரி த்ரஸ்ட் பண்ணணும். One two three four five அப்படி அழுத்தி திருப்பி அந்த குழந்தைக்கு அந்த பொருள் வந்திருக்கா பாருங்களா எடுத்துடணும். திருப்பி திருப்பி இந்த சைக்கிளை ரிப்பீட் பண்ணிட்டே இருக்கணும் அந்த பொருள் வர்ற வரைக்கும். மோஸ்ட்லி இந்த மாதிரி சரியாக பண்ணிங்கன்னா அந்த பொருள் வந்து வெளில வந்துடும். இன்கேஸ் நீங்கள் பண்ணியும் அந்த பொருள் வரல, குழந்தை கொஞ்ச நேரத்தில் நினைவு வந்துருச்சு அப்படின்னா குழந்தை பல்ஸோ ரெஸ்பிரேஷன் நின்று போச்சுன்னா இம்மீடியட்டாக குழந்தைக்கு சிபிஆர் ஸ்டார்ட் பண்ணணும்.